திருப்பலி. அன்புமிக்கவர்களே, நம் பாதுகாவலர் அற்புத குழந்தை இயேசுவின் நாமத்தில் இன்றைய திருவழிபாட்டிற்கு உங்களை புனித தொன்போஸ்கோ மற்றும் புனித அந்தோணி குடும்பங்கள் அன்போடு வரவேற்கிறோம். இன்று பொதுக்காலம் 4ஆம் வார வியாழக்கிழமை மற்றும் பிப்ரவரி மாதத்தின் முதல் வியாழக்கிழமை. மேலும் இன்று கன்னியும் இறைவாக்கினர் சாமுவேல் வழியாக கடவுளின் மக்கள் அவரை ஏற்றுக்கொள்ள மறுத்ததையும் சிந்தித்து நாமும் இயேசு நம் முழுமையாக ஏற்றுக்கொண்டு தேவனின் வார்த்தைகளால் நம்மை வழிநடத்துவதற்காக நன்றி சொல்லியவர்களாய் நம் உள்ளங்களில் எழும் நம்பிக்கையின்மையை போக்கி இறைவன் மீது அவர் பாதையில் நடக்க நமக்கு தூய ஆவியாரின் அருளை தந்தருள இத்திருப்பலியில் ஜெபிப்போம்.
அமருவோம். இந்த தெய்வீக திருப்பலி நன்றி திருப்பலியாக ஒப்புக்கொடுத்து ஜெபிக்கின்ற அனைவருக்காகவும் மன்றாடுகின்ற அதே வேளையில் இன்றைய மாதத்தினுடைய முதல் வியாழக்கிழமை சிறப்பு திருப்பலியை நமக்காக தலைமையேற்று இறை ஆசிர் பெற்றுத்தர வருகை தந்திருக்கின்ற அன்பிற்கினிய அருட்தந்தை பூத்தோட்டா பேட்ரிக் அவர்களுக்காகவும் அவருடைய மேய்ப்பு பணிகளுக்காகவும் அவருடைய உடல் உள்ள நலனுக்காகவும் இன்றைய தெய்வீக திருப்பலியில் நாம் சிறப்பாய் ஜெபிப்போம். அன்புக்குரியவர்களே, நம்முடைய மறை மாவட்டத்தினுடைய மூத்த குருக்களில் ஒருவர், எங்களை போன்ற இளங்குருக்களுக்கெல்லாம் ஒரு மாபெரும் முன்மாதிரி தந்தை அவர்கள் தொடர்ந்து இந்த மேய்ப்பு பணியில் மிக சிறப்பாக செயல்பட ஏராளமான ஆத்துமாக்களை ஆண்டவருக்கு அறுவடை செய்து கொடுக்க இந்த திருப்பலியிலே நாம் சிறப்பாய் ஜெபிப்போம். அகஸ்டின் அல்போன்சா குடும்பத்தினர் நன்றி திருப்பலியாகவும் பிள்ளைகளின் எதிர்காலத்திற்காகவும், ஆதலின் ஜெசி நல்லபடியாக தேர்வுகளை எழுத வேண்டுதல் திருப்பலியாகவும், இம்மானுவேல் இறை அழைத்தலில் இறை ஆசிரியருடன் நிலைத்திருக்கவும், பிரான்சிஸ்கா ஞானத்திலும் கல்வியிலும் சிறந்து விளங்கிட வேண்டுதல் திருப்பலியாகவும், மைக்கேல் ராஜ் லியோ நான்சி குடும்பத்தின் நன்றி திருப்பலியாகவும், மகன் 12ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வினை நன்முறையில் எழுதி வெற்றி பெற மகனுக்கு பரிபூர்ண உடல் சுகம் வேண்டி வேண்டுதல் திருப்பலியாகவும், குமாரி ஸ்வேதா நிவேதா முகிலன் VN Karthik குடும்பத்தின் நன்றி திருப்பலியாகவும், திருவான்மியூர் ஜான் கெனத் நன்றி திருப்பலியாகவும் குடும்ப கருத்துக்கள் நிறைவேற வேண்டி வேண்டுதல் திருப்பலியாகவும், வர்கீஸ் செல்வராஜ் குடும்பத்தினர் நன்றி திருப்பலியாகவும் மற்றும் மகளுக்கு குழந்தை பாக்கியம் வேண்டி வேண்டுதல் திருப்பலியாகவும், செல்வராஜ் ராணி குடும்பத்தினர் நன்றி திருப்பலியாகவும், எட்வின் சம்பத் குடும்பத்தினர் நன்றி திருப்பலியாகவும், டேனியல் குடும்பத்தினர் நன்றி திருப்பலியாகவும், ஜோசப் ஆயிலர் குடும்பத்தினர் நன்றி திருப்பலியாகவும், ஆல்வின் ஜேம்ஸ் ராஜ் எலன் குடும்பத்தினர் நன்றி திருப்பலியாகவும், குழந்தை பாக்கியம் பெற்றிட வேண்டுதல் திருப்பலியாகவும், மரிய சேவியர் ஜெய்பால் சுஜிதா குடும்பத்தின் நன்றி திருப்பலியாகவும், குழந்தை பிறந்திட வேண்டுதல் திருப்பலியாகவும், சந்தியா ஆண்டனி குடும்பத்தின் நன்றி திருப்பலியாகவும், வியாபாரம் நல்ல முறையில் நடைபெறவும், பிள்ளைகளின் கல்வி ஞானம் பெற்றிட வேண்டுதல் திருப்பலியாகவும், சுரேஷ் பெர்னாண்டோ ருபல்லா குடும்ப திருப்பலியாகவும், ஜோஷ்வா கேட்டன் ஃபெலிக்ஸ் டேனியல் இறையருள் வேண்டி வேண்டுதல் திருப்பலியாகவும், ஜோசப் குடும்பத்தினர் நன்றி திருப்பலியாகவும், பிரவீன்குமார் சங்கீதா குடும்பத்திற்கு இறைவன் செய்த அனைத்து நன்மைகளுக்கு நன்றியாகவும், பிரவீன் வழக்கறிஞர் படிப்பு நல்ல முறையில் படித்து முடித்ததற்கு வேண்டுதல் திருப்பலியாகவும் இந்த திருப்பலி ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கப்படுகிறது. அன்புக்குரியவர்களை, தொடர்ந்து நம்முடைய பங்கிலே உடல்நிலை சரியில்லாமல் இருக்கின்ற, குறிப்பாக நமக்கு இசையமைத்துக் கொடுக்கின்ற செல்வன் அவருடைய தந்தை திருவாளர் பர்த்தலோமேயு அவருடைய உடல் உள்ள நலனுக்காகவும், திருமதி ஜெசிந்தா பெர்னாண்டோ அவருடைய உடல் உள்ள நலத்திற்காகவும், திரு பால்முனி அவர்களுடைய உடல் உள்ள நலனுக்காகவும் இந்த தெய்வீக திருப்பலியிலே நாம் சிறப்பாக ஜெபிப்போம். ஆண்டவருக்குள் நித்திய இளைப்பாறுதலை அடைந்திருக்கின்ற ராஜரத்தினம் இரண்டாம் ஆண்டு நினைவு கூறப்படுகின்ற தெய்வ திரு சிலுவை அகஸ்டஸ் பெர்னாண்டோ, மெல்வின், ஜபதி, மார்ச்சியா மற்றும் PS Raju George இவர்களுடைய ஆன்ம இளைப்பாற்றிக்காகவும் இந்த தெய்வீக திருப்பலியிலே நாம் ஜெபிப்போம். இவர்களோடு சேர்ந்து இன்றைய தெய்வீக திருப்பலியை நமக்காக ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்ற அருத்தந்தை டி பேட்ரிக் அவர்களுடைய மூத்த சகோதரர், நம்முடைய மறை மாவட்டத்தினுடைய அருள் பணியாளர் பேரருட்தந்தை ராயண்ணா அவர்களுடைய ஆன்ம இளைப்பாற்றிக்காகவும் இந்த தெய்வீக திருப்பலியிலே நாம் உருக்கமாய் ஜெபிப்போம். எழுந்து நிற்போம்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே. நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
பிரியமான சகோதர சகோதரிகளே, பிப்ரவரி மாதத்தின் முதல் வியாழக்கிழமை இன்று அற்புத குழந்தை இயேசுனுடைய சிறப்பு நாள். இந்த நாளிலே நாம் அனைவரும் ஒரு குடும்பமாக இந்த ஆலயத்தில், அருள்மிகு ஆலயத்தில் ஒன்று கூடி இந்த திருப்பலியை ஒப்பு கொடுக்க வந்திருக்கின்றோம். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய வாழ்விலே இந்த உலகத்திலே இறையாட்சி பணியை நிறுவிய பொழுது அந்த பணியில சீடர்களை ஈடுபடுத்திக் கொண்டார். தனிமையாக செய்ய விரும்பவில்லை. தன்னோடு சீடர்களை இணைத்து அவர்களை இருவர் இருவராக அப்பொழுதே அனுப்பி பயிற்சி கொடுக்கின்றார். அன்றிலிருந்து இன்று வரை இந்த இறை ஆட்சி பணி ஒவ்வொரு நம்பிக்கையாளருக்கும் கொடுக்கப்படுகின்றது. அந்த விதத்தில் நாம் ஒவ்வொருவரும் இந்த இறை ஆட்சி பணியில ஈடுபட்டு இருக்கின்றோம். கிறிஸ்துவ வாழ்வு என்பது ஆட்சியில் நாம் நம்மை ஈடுபடுத்திக் கொள்வது, இந்த ஆண்டவனை அறிமுகப்படுத்துவது, அதை எப்படி நாம் செய்ய வேண்டும் என்பதை இன்று ஆண்டவர் இயேசு நமக்கு சொல்லுகிறார். அந்த அப்போஸ்தலர்களுக்கு, அந்த சீடர்களுக்கு சொன்ன அந்த செய்தியை இன்று நமக்கு சொல்லுகிறார். ஆகவே இறைவனுக்கு நன்றி செலுத்துவோம். அழைத்த இறை இயேசு இந்த பணியில தொடர்ந்து நம்மோடு இருந்து நமக்கு தன்னுடைய அருள் உதவிகளை பொழிந்து நம்முடைய வாழ்வையும் நம்முடைய குடும்பங்களையும் ஆசீர்வதிக்க மன்றாடுவோம். திருப்பலியை தகுந்த முறையில் ஒப்பு கொடுக்க நம்முடைய பாவங்களை ஏற்றுக்கொள்வோம்.
மன்னிப்பு மன்றாட்டு. ஆண்டவரே, உம் அன்பு வாழ்ந்ததற்காக மன்னிப்பு கேட்கிறோம். எங்கள் பாவங்கள், குற்றங்கள் மற்றும் தவறுகளை மன்னித்து உமது அருளால் எங்களை தூய்மைப்படுத்தி அருளும்.
மீது இரக்கம் வையும், எம் மன்றாட்டுக்கு செவி சாயும்.
ஆண்டவரே, நீர் அறிந்த திருச்சபை கோட்பாடுகளின் பொருளை உணராமல் தாய் திருச்சபையை குறை கூறிக்கொண்டு வாழ்ந்ததற்காக மன்னிப்பு கேட்கிறோம்.
மீது இரக்கம் வையும், எம் மன்றாட்டுக்கு செவி சாயும்.
என் மீது இரக்கம் வையும். என் மன்றாட்டுக்கு செவி சாயும்.
ஆண்டவரே, நாங்கள் உமக்கு எதிராக பாவம் செய்தோம். ஆண்டவரே, உமது இரக்கத்தை எங்களுக்கு காட்டியருளும், உமது மீட்பையும் எங்களுக்கு தந்தருளும்.
மீது இரக்கம் வையும். என் மன்றாட்டுக்கு செவி சாயும். என் மீது இரக்கம் வையும். என் மன்றாட்டுக்கு செவி சாயும்.
ஆண்டவரே, உம்முடைய கற்பனைகளை மீறி வார்த்தையாலும் செயலாலும் சிந்தனையாலும் செய்த குற்றங்களுக்காக வருந்துகிறோம். எங்களிடம் இரக்கம் காட்டும்.
என் மீது இரக்கம் வையும். என் மன்றாட்டுக்கு செவி சாயும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
உன்னதங்களிலே கடவுளுக்கு மாட்சி உண்டாகுக. உலகிலே
ஆற்றல் அனைத்தும் கொண்டு இயங்கும் தந்தை இறைவன். உலகின் பாவம் போக்குபவர் எங்கள் மீது இரங்கும். உலகின் பாவம் போக்குபவர் எங்கள் மன்றாட்டை.
மன்றாடுவோமாக. எங்கள் தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை சார்ந்துதான் நாங்கள் வாழ்கிறோம். குழந்தைகளுக்கு உரிய வாஞ்சையுடன் உம்மை நோக்கி ஏறெடுத்து